ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக்கு உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு செப்டம்பர் மாத ராசி பழங்களை பார்ப்போம் இன்று ரிஷப ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்கள் என்பதை எத்தகைய பழங்கள் தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம் ராசியில் குரு முழு இயற்கை சுபகிரகமான குரு பகவான் ராசியில் இருப்பது நீங்கள் உற்சாகமாக இந்த மாதம் முழுவதும் இருக்கப் போகிறீர்கள் என்பதை தெளிவாக காட்டும் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் அதாவது அதிர்ஷ்டஸ்தானம் புத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானம் மக்கள் தொடர்பு ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் இவை ஊர் அந்த குருபவனுடைய அருட்கள் அடைச்ச விழுவதாலே அத்தனையும் சிறக்கும் ராசி அதிபதி சுக்கரன் நீசமாகி கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் குருபவனுடைய பார்வை அற்புதமாக விழுவதாலே ராசி ரிஷபராசி என்பர்கள் உற்சாகமாக கண்டிப்பாக இருப்பீர்கள் குடும்பம் புத்திர வகையில் சிறப்பு இருக்கும் ஐந்தாம் இடத்த குரு பகவான் பார்ப்பதாலே இல்லறம் சிறக்கும் மன வாழ்க்கை துணையோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கப் போகிறது ஏழாம் இட பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு பார்வை தந்தையார் அனுகூலங்கள் கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் இதுவரை நமக்கு பயனுள்ளதாக இல்லை என்றாலும் அது பயன்பெறும் வகைக்கு செய்தியாவது கிடைக்கும் அல்லது இந்த மாதம் அவங்களை தசாபுத்திக்கு தகுந்தவாறு தந்தையாருடைய அனுகூலங்கள் தந்தை வழி சொத்துக்களால் அனுகூலங்கள் நிச்சயமாக உண்டு வேலையில் அனுசரணையாக இருக்கிறவங்க வேலை சனம் அப்படி இருக்குது செப்டம்பர் இருபது முதல் குடும்பத்தில் சுகச்செலவுகள் கூடும் கண்டிப்பான முறையில் பிள்ளைகளுடைய நலன்கள் இருக்கும் வருமானம் உற்சாக உற்சாகமாக இருப்பீர்கள் வருமானத்துக்கு குறை இல்லை குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய இருக்கப் போகிறது சந்திராஷ்டமம் செப்டம்பர் பதினோராம் தேதி இரவு ஒன்பது இருபத்தி மூன்று முதல் பதிமூணாம் தேதி இரவு நள்ளிரவு மூணு இருபத்தி நாலு வரைக்கும் சந்திராஷ்டமங்க மனம் இடரும் காலம் அவங்க தசாப்திக்கு தகுந்தவாட தான் சந்திரனுடைய நிலைக்கு தகுந்தவாட தான் சந்திராஷ்டமம் இருக்கு என்றாலும் முக்கியமான முடிவுகளை இந்த சந்திராசிரமத்தில் மேற்கக்கூடாது பரிகாரமாக துர்க்கையம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வர சகல விதத்திலும் இந்த மாதம் குடும்ப வருமானம் வேலையமைப்பு மனைவி மக்கள் ஒற்றுமை அனைத்திலுமே நீங்கள் உற்சாகம் இருப்பதற்கு உத்தரவாதமான மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு அடுத்த பதவியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்